என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றம் அடுத்த எடையாத்தூர் ஊராட்சியில் 64 லட்சம் மதிப்புள்ள இரண்டு வகுப்பறைகள் கொண்ட புதிய பள்ளி கட்டட திறப்பு விழா காஞ்சிபுரம் எம்பி செல்வம், சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் சேஷையா ஆகியோர் பங்கேற்று ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மாணவ மாணவியரின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தனர். கல்பாக்கத்தில் இயங்கி வரும் சென்னை அணுமின் நிலையம் சார்பில் சுற்றுப்புற மேம்பாட்டு நிதியின் கீழ் கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய எடையாத்தூர் ஊராட்சியில் சென்னை அணுமின் நிலையம் சார்பில் சுற்றுப்புற மேம்பாடு நிதியின் கீழ் 64 லட்சம் மதிப்பில் இரண்டு வகுப்பறைகள் கொண்ட புதிய பள்ளி கட்டிட திறப்பு விழா எடையாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் மனோஜ்குமார் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் சேஷியா, காஞ்சிபுரம் எம்பி செல்வம், செய்யூர் எம்எல்ஏ பனையூர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றி வைத்தும் பள்ளி கட்டிடத்தை மாணவ மாணவியரின் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தனர். நிகழ்ச்சியில் திருக்கழுக்குன்றம் தெற்கு ஒன்றிய செயலாளர் எடையாத்தூர் சரவணன், ஒன்றிய கவுன்சிலர் கயல் மாரிமுத்து, ஒன்றிய துணை செயலாளர் தாமோதர், வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகலை செல்வன், வட்டார கல்வி அலுவலர், ஆசிரியர் பெருமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.